கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடி வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று பாடுகிற போது நம்மை தமிழர்கள் வீண் பெருமை பேசுவார்கள். மண் தோன்றவில்லையாம், கல் தோன்றிவிட்டதாம், அதிலே இவர்கள் தோன்றிவிட்டார்களாம் என்று கேலி பேசுவார்கள். கல் தோன்றிவிட்டது, மலை தோன்றிவிட்டது, முதல் நிலம் தோன்றிவிட்டது. மூன்றாவது நிலம்தான் மண். வயலும் வயல் சார்ந்த இடமும் மூன்றாவது நிலம்தான். அந்த மண் தோன்றுவதற்கு முன்பே மலை தோன்றிவிட்டது. அந்த மலையில் தமிழன் வாழத் தொடங்கிவிட்டான். அதான் ஆதிக்குடி. அங்கு வாழ்ந்தவர்கள் குன்றவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அந் உச்சரிப்பிலே இன்குன்றி குறவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவன்தான் குறவர் குடிதான் ஆதி தாய்க்குடி மானுட குலத்தி. அந்த குடியில் இருந்துதான் இவ்வளவு குடிகளாக நாம் துளிர்த்து தழைத்து வாழ்ந்து வருகிறோம்.